நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி என்ன செய்கிறது? கன்னிக்கு 10ல் குரு வந்திருக்கிறார். கன்னி ராசி நேயர்களுக்கு 10ல் குரு வரும்போது பாரப்பா, பத்தென்ற அர்த்தத்தில் குரு 10ல் நிற்கும் போது அரசனை ஆண்டியாக்கும், பத்தினியும் படிதாண்டச் செய்யும்னு ஒரு அந்த காலத்தில் பழமொழி இருக்கிறது. அது என்ன செய்யும் அப்படின்னா, 10ல் இருக்க குரு தொழில் ரீதியா கன்னிராசி நேயர்களுக்கு சரிவுகளை தரும். தொழிலில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடைய விடாம தடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள சில நேரம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ராசிக்கு 10ல் இருக்க குரு தொழில் ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்தும். கன்னிராசி பெண்களை லவ் மேரேஜ் பண்றது, திடீர்னு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போய் அதன் மூலமா பிரச்சனைகளை சந்திக்கிறது, இந்த காலகட்டங்களில் கன்னிராசி பெண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்நியருடன் பேசாமல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு பெருசுபடுத்தாமல் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிரிவு ஏற்படும். தொழில் ரீதியான தொந்தரவு ஏற்படுத்தும். ராசிக்கு இருந்தாலும் கன்னிராசிக்கு 10ல இருந்து தனஸ்தானத்தை தன் 5ஆம் பார்வையை பார்க்கிறார். ஸோ ராசிக்கு 2ஆம் இடத்தை தனஸ்தானத்தை பார்வை செய்கிறது. தொழில் ரீதியான தொந்தரவுகள் இருந்தாலும் பண வரவு செலவுகள் அற்புதமா இருக்கும். அடுத்த அப்படி ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 4ஆம் இடத்தை பார்வை செய்யும் போது வண்டி வாகனம் வாங்குறது, வீடு நிலம் வாங்குறது, இதெல்லாம் இந்த நேரத்தில் தான் ஏற்படும். தொழிலில் பிரச்சனையும் ஏற்படும். அதன் மூலமா பிரச்சனைகள் இருந்தாலும் சிறு சிறு லாபங்களை ஏற்படுத்தி வண்டி வாகனம், வீடு இதெல்லாம் சரி செய்து கொள்தல், பழைய வீடுகளை புதுப்பித்தல், இதெல்லாம் நடக்கும். ஸோ ராசிக்கு மீண்டும் 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. 6ஆம் இடத்துல ஏற்கனவே ராகு வீட்டிருக்கிறார்கள். அங்கு கூட சாட்டன இருக்கு. அதை குரு பார்வை செய்யறதுனால கடன் கட்டுக்குள் இருக்கும். வியாதி மறைவும், உடல் ரீதியான தொந்தரவு வந்தாலும் அதிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். மொத்தத்தில் கன்னிராசி தொழில் ரீதியான தொந்தரவை கொடுக்குமே பெண்களுக்கு அபத்தங்களை ஏற்படுத்த மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நமஸ்காரம்.